அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் வழிபாடு பெரிய அளவு நன்மையும் பெரிய அளவு சந்தோஷத்தை தரும். ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு சகல விதத்தில் ஏற்றத்தை தரும். ரங்கநாதர் தரிசனமும் கருடாழ்வார் தரிசனமும் உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் ஏற்றத்தை தரும். அதேபோல் அனந்தபத்மநாப கோயில் தரிசனமும் திருவள்ளூர் வீரராக பெருமாள் தரிசனமெல்லாம் வாழ்க்கையை மாற்றி கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் பயணங்கள் மேற்கொண்டாலும் சந்தோஷமாக விட்டு கொடுங்கள். கோபப்படுவது, கத்துவது, மற்றவர்கள் முன்பாக ஏதாவது சொல்வதை மட்டும் கூடவே கூடாது. குடும்பத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது. எடுத்த காரியத்திலெல்லாம் ஜெயம், நம்பிக்கை, சந்தோஷம், அனுகூலம் காணப்படும். பயணங்களில் ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் மிக மிக கவனமாக இருப்பது மிக முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படும். எடுத்த காரியத்தில் அனுகூலமும் சந்தோஷமும் மிகப்பெரிய மாற்றங்களையும் அனுகூலித்து தரும். வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது அனுகூலமான அமைப்பை தரும். தொழில் ரீதியாக புதிய மாற்றங்கள் தைரியமாக செய்யலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், அடிமை தொழிலிருந்து புது தொழில் தொடங்குவதும், படிப்பு விஷயத்தில் காணப்பட்டிருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தையும் அனுகூலத்தையும் தரும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அனுகூலமான சூழ்நிலை, தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது பெரிய அளவு சந்தோஷத்தை தரும். காதல் அமைப்பிலும் குடும்பத்திலும் வெளியாட்கள் விஷயத்தில் கவனம்.